ஓம் சரவண பவ. இந்த பதிவு தமிழ் புத்தாண்டுக்கான சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம். வருகின்ற குரோதி வருடம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பதை வந்து நம்ம அந்த பதிவுகள்ல தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை திறம்பட கடந்து வந்துடலாம். பலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து 12 ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பதை தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடையும் ஆன்மீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக செயலாற்றிக் கொள்ளலாம். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் எப்பேற்பட்ட சிறப்பான பலன்களை தர இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அருமையான வருடம். ஏன்னா ஏழரை சனியை கடந்து சிறப்பான பலன்களை கண்டு கொண்டிருப்பவர்கள் அந்த பலன்களை வந்து அப்படியே தக்க வைத்திருக்கிறதுக்கு தான் இப்ப குருவும் வந்து உங்களுக்கு ராசி அதிபதியும் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். என்னமா ஆறில் போய் அமர்ந்திருக்கிறார், ஆறில் குரு ஊரில் பகை, நீங்க எப்படிமா நாங்க தக்க வைத்துக் கொள்ள முடியும்னா விழிப்புணர்வு கவனமுடன் இருங்க அப்படின்னு சொல்லியாச்சு. நாலில் ராகு, இந்த பக்கம் 10ல் கேது. அப்ப சனி வந்து 3 என்ற இடத்துல ரொம்ப அருமையா உட்கார்ந்தாரு. முயற்சிகளை திரும்ப போடுங்க, முயற்சி செய்வதை வந்து விடாதீங்க. தொழிலில் வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கு. யாருக்கும் என்ன அட்வைஸ் கேட்கணும்னு அவசியம் இல்லை, டென்ஷன் கிடையாது. எல்லா முடிவுகளையும் நீங்க திறம்பட எடுத்துருவீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத பொருளாதார நெருக்கடிகள், தேவையில்லாத தொந்தரவுகள், நோய், எதிரி, கடன், இந்த இதை வந்து நம்ம தானா நம்ம உருவாக்க கூடாது. அதை தானா ஏற்படுற மாதிரி சூழ்நிலையை மட்டும் நம்ம உருவாக்காம கவனமா பார்த்து கொள்ளணும். இந்த தேவையில்லாத சூழல்ல மட்டும் நம்ம ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளணும் அப்படின்னு வந்து கிரகங்கள் அழகாக வலியுறுத்துதுன்னா நல்ல சுப காரியங்கள் நடைபெறும், தொழில உயர்வு ஏற்படும், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றம், ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் சேர்க்கை, தந்தை வழி உறவுகளுடன் இருந்த கிழக்குகள்லாம் நீங்கி தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் அதிகமாக கிடைப்பது, தந்தையால் எனக்கு பெருமை, என்னால் தந்தைக்கு பெருமை அப்படின்னு சொல்லக்கூடிய மகிழ்வு, திருமணம் பாக்கியம் ரொம்ப சிறப்பா இருப்பது, அதாவது எதிர்த்தரப்புக்கு குருபலன் இருக்கும்போது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ரொம்ப நாள் கடத்துறோம், நாங்க வந்து திருமணம் வந்து நாங்க செட்டில் ஆகிற பிறகு தான் பண்ணிக்குவோம், எனக்கு இந்த கொள்கை நிறைவேறணும், எனக்கு அந்த தேவை நிறைவேறணும் அப்படிலாம் காத்து கொண்டுடலாமா. இந்த காலகட்டம் வயசாயிடுச்சு, இதுக்கு மேல போனா நம்மளுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல எதுவுமே அங்க வந்து ஃபிட் ஆகாதுன்ட்டு நீங்க வந்து திருமணத்தை வந்து நடத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு, சுப நிகழ்வுகள்லாம் தாராளமா நடக்கும். பெற்றோர்களுடனும் கூட பிறந்தவர்களுடன் வாக்குவாதம் செய்யாதீங்க. அதே போல புதிதாக தொழிலை ஆரம்பிப்பதற்கு, அதே போல யூக வணிகத்தில் முதலீடு செய்வதற்கு, தொழிலை விஸ்தாரப்படுத்துவதற்கு, இதற்கெல்லாம் உரிய நேரம் கிடையாது. பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கடன் விஷயத்துல எதிரிகள் யாருன்னு இனம் கண்டு கொண்டுக்குவீங்க. அவங்க கிட்ட எல்லாம் நம்ம வந்து ஒரு அடி தள்ளியே இருந்துக்கணும். எங்க பிரச்சனை நடந்தாலும் அந்த இடத்துல கொண்டு நம்ம போய் செல்லக்கூடாது. ஒரு இக்கட்டான சூழ்நிலையை வந்து நம்ம ஒரு எமோஷனலா நிலைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து உணர்வுபூர்வமா முடிவெடுக்காம அறிவுபூர்வமாக முடிவெடுக்கும் போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து நீங்க செய்யற தொழில்ல அதே போல வந்து நீங்க வேலை பார்க்குற பணியிடங்கள்ல கொஞ்சம் வந்து கவனம் தேவை. அதான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் எமோஷனலா முடிவெடுக்காம அது நியூட்ரலா போனா மனப்பக்குவம் நிறைய வேணும். அதுக்கு வாழ்க்கையில அனுபவங்கள் வேணும். அப்படி இருக்கும்போது அந்த சூழலை வந்து திறம்பட கடந்து வந்துடலாம். மற்றபடி அனைத்துமே சிறப்பு. நம்ம இந்த காலகட்டம் வந்து தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடாம செலவுகளை வந்து குறைத்து கொண்டு நம்ம திறம்பட வந்து கடந்து வந்துடணும்னா நல்ல பொருளாதார வருவாய் இருக்கும். அதே போல நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்திற்கு நம்ம சிறப்பாக இருக்கணும். முதுகு வலி, பிறப்புறுப்பு சம்பந்தமான பிரச்சனை, முழங்கால் மூட்டு கீழ் உள்ள பாகங்கள், அதே போல யூரினரி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதே போல அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம், அதை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியாச்சு. மற்றபடி இந்த காலகட்டம் வந்து தனுசு ராசி லக்னக்காரர்கள் ஒரு நல்ல லைஃப் லீட் பண்றோமா, நல்லாதான் போய்கிட்டு இருக்குன்னா அப்ப அந்த வாழ்க்கையை வந்து நீங்க கடந்து வந்துருங்க. ஏற்கனவே உங்களுக்கு நிறைய ஒரு சில மாற்றங்கள்லாம் கிடைக்கும். அது போதும் இப்ப இருக்க காலகட்டத்துக்குன்னா இருப்பதை வைத்து அப்படியே கடந்து வந்துருங்க. புதுசா வந்து எதையும் ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். மாற்றங்கள் இருந்தா அதை அக்செப்ட் பண்ணிக்கொள்ளலாம். மற்றபடி தனுசுக்கு இது வந்து முன்னேற்றத்தின் பாதையில் அப்படியே வந்து கடந்து வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் நீங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு முறை வந்து குருவாயூர் சென்று வருவது ரொம்ப சிறப்பு. குழந்தை பிறப்பெல்லாம் ஒரு தாமதம் இல்ல ஒரு உடல்நிலையில ஒரு குறைபாடு இருக்குதுன்னா அங்க வந்து இந்த குன்றின் மணின்ற ஒரு சிகப்பு மணியை வந்து உடல்ல உருட்டி போடுவாங்க. அதை வந்து தாராளமாக போட்டு விட்டு வரலாம். அதே போல வியாழக்கிழமை தோறும் வந்து குருவுடைய வழிபாடு வழிபடுவது, ஒரு மகானை வழிபடுவது, பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த பாடல்கள், அதே போல அவருடைய நினைவிடங்களுக்கு சென்று வருவது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். எப்பவும் வந்து சர்ப்ப வழிபாடு செய்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு இன்னும் அபரிமிதமான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த கோயில்களில் வந்து நிறைய இனிப்பு வழங்கும் பொழுது பிரசாதமாக எந்த கோயிலுக்கு போனாலும் இனிப்பு லட்டு, ஒரு பாயசம், அப்படி ஒரு பழ வகைகளை வந்து தாராளமாக கொடுக்கும்பொழுது உங்களுக்கு உறவுகளில் இருக்க பிரச்சனை தீர்ந்துடும், பொருளாதார வருவாய் அதிகமாகிடும், எல்லா வித பிரச்சனைகளும் தீர்ந்து ஒரு நிம்மதியான மனநிறைவை தரும் தனுசு ராசி லக்னத்துக்கு. அதையும் தாண்டி தீபம் ஏற்றி நீங்க வந்து வழிபடும் பொழுது இன்னும் வந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து நீங்க கண்கூடாக காணலாம். அபிஷேகத்திற்கும் உங்களால் இயன்ற பொருட்களை தாராளமாக வாங்கி தரலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து வழிபாடுகளை செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு எதை வந்து எவ்வளவுலாம் பின்பற்ற முடியுங்களோ பின்பற்றுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எப்பயும் வந்து ஏழை எளியவருக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. உங்க கர்ம வினைகள் குறைந்து அபரிமிதமான பலன்கள் அதிரடியாக நடக்கும்.